இங்கே ஒரு முப்பது பொருள் வாங்குவேன் வெளியில் ஒரு ஐம்பது பொருள் வாங்கிக்குவேன் அது ஒரு வருஷமாக அப்படியே இருக்கும் உனக்கு கேட்டார் மொத்தம் எத்தனை பொருள் சார் எண்பது பொருள் போகர் என்ன இருக்கார் சார் ஆடியன்ஸ் ரசிகர்கள் நம்புகிறாங்களோ இல்லை இதில் ஏன் ரூமில் என் கூட எத்தனை ஒருத்தர் படுக்கிறார் ஆடியன்ஸ் சொல்கிறேன் அதிர்ச்சி அடைஞ்சிடாதீங்க ஒரு சில எக்ஸசைஸ் இருக்குது ஒன்றரை மணி நேரம் உடல் உள்ளவர்கள் பண்ணலாம் முக்கியமாக வந்து இதில் போட்டிருக்கிறது எல்லாமே நோய் உங்களுக்கு வரவே வராது நீங்கள் இப்போ கொரோனா காலகட்டத்தில் கூட எனக்கு கொரோனா வரல நான் இப்போ வந்து இரநூறு வயசு வரைக்கும் சொன்னேன்ல இப்போ ஒன்று உங்ககிட்ட உண்மையாக சொல்கிறேன் நானூறு வயசு வரைக்கும் உணவு இருப்பேன் இப்போ நம்ம ஊர்ல முருங்கலையை மதிக்கல வெளியில ஒரு கிலோ எவ்வளவு தெரியுமா சார்ப்பா இந்த வயசுலையும் இந்த அளவுக்கு உடம்பு வச்சிருக்கீங்களா அப்போ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக உப்பையும் வந்து ஒரு நாளைக்கு நாற்பது முட்டை மீன் கறி முட்டை சிக்கன் எல்லாமே ரெகுலராக இருக்கா அதெல்லாம் கிடையாது இப்போ முட்டை சாப்பிடுறது இல்லை கறி சாப்பிட்றதில்ல சிக்கன் சாப்பிட்டதே இல்லை மீன் மட்டும் சாப்பிட்றேன் ஆனா இதெல்லாம் விட பவர்ஃபுல்லா ஒரு மூலிகைகள் நான் தயார் பண்ணிருக்கேன் ஒரு எண்பது வகையான மூலிகைகள் போட்டிருக்கேன் அந்த எண்பது வகையான மூலிகைகள் நான் காலையிலையும் சாயங்காலம் நான் குடிப்பேன் அது வந்து ஒரு ஒன்னே கால லட்சம் ஆகும் ஒன்னே லட்சம் ஆகும் ஒன்னே லட்சம் ரூபாய் ஆகும் ஏன்னா மூலிகைகள் இங்கே கிடைக்காம நான் கன்னியாகுமரியில் அப்புறம் வந்து நிறைய வெளியூரில் எல்லாம் கிடைக்கும் அவருக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் அவருக்கு போட்டு விட்டேன்னா அவர் எடுத்து எனக்கு அனுப்பிவிடுவார் அந்த வேர்கள் அந்த இலை சில இலைகள்லாம் இங்க நம்ம சென்னையில கிடைக்காது ஸோ அதெல்லாம் வந்து வளர்க்க அதில் எனக்கு அப்படியே போயிடும் ஜாஸ்தியாகிடும் இங்கே ஒரு முப்பது பொருள் வாங்குவேன் வெளியில் ஒரு ஐம்பது பொருள் வாங்கிக்குவேன் அது ஒரு வருஷமாக அப்படியே இருக்கும் கிடையாது எத்தனை பொருள் சார் எண்பது பொருள் அதில் எல்லாமே இருக்கும் நமக்கு தேவையானது எல்லாமே இருக்கும் நமக்கு வந்து நீர் நிலம் நறுப்பு காற்று ஆகாயம் ஐம்பதுங்களும் நம்ம உடம்பு வந்து சரியாக இருந்தால் தான் நம்ம சரியாக இருக்க முடியும் அது அத்தனையும் அதில் இருக்கும் அதில் இனிப்பு இருக்கும் தோர்ப்பு இருப்போம் கசக இருப்போம் உப்பு இருக்கும் எல்லாமே அதில் இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஒரு அரிய அரிய வகையான மூலிகைகள் இது அதனால் அதை நான் வந்து ரெகுலராக அதை போடுவேன்

ஏன்னா வந்து இது வந்து நம்ம வந்து இது நீங்களே ஒரு அஞ்சு பேர் இருக்கிறதால இத்தனை கிளாஸ் ஆமா ஆமாம் இப்போ உங்களுக்காக தான் இது இவ்வளவு போடுறேண்ணா இல்லைன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு உங்களுடைய அளவு எனக்கு வந்து இதில் ரெண்டு கிளாஸ் போட்டுக்குவேன் ஆமா ஆமாம் எனக்கு காலையில் ஒன்று சாயங்காலம் ஒரு வாட்டி போ போடும் இதுக்கு வந்து நான் பனங்கல்கண்டு யூஸ் பண்ணுவேன் ஏன்னா வந்து பனங்கற்கண்டு தான் வந்து இது பெஸ்ட் இது இது வந்து பனங்கல்கண்டு பார்த்துங்க இது கொஞ்சம் எனக்கு தேவையில்ல இது உங்களுக்காக போடுறேன் ஆமாம் டேஸ்ட் நல்லா இருக்கும் இது வந்து நீங்கள் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் குடிச்சிருக்கீங்க இது அதனால் இது வந்து உங்களுக்கு தெரியும் அது என்ன எல்லாம் உடனே பிடிச்சிடும் டக்குன்னு பிடிக்கும் ஓஹா இதுதான் இந்த ஆமாம் இந்த பொடி இந்த பொடி தான் அது இது வந்து இது பண்ணி பார்க்கலாமா நம்ம வந்து பாருங்க சார் நார்மலாக இந்த சத்து மாவு பவுடர்லாம் கடையில் விற்கிறாங்களே அதெல்லாம் கிடையாது ஒரு இருபது பொருட்களை அரைத்து நாங்கள் தருகிறோம் அது இது இது எண்பது பொருட்கள் வாசனையை பாருங்க ஆமாம் நல்லா இருக்கேன் தெரியும் சார் இதுலயே என்னென்னவோ மூக்குள்ள போயிட்டு நாற்பது வாரங்களை ஆக்டிவேட் பண்ணுது ஆமாம் இப்போ நீங்கள் ஒரே நேரத்தில் எத்தனை கிலோ அரைச்சி வச்சுங்க சார் ஒரு இருபது கிலோ அரைச்சிரும் சார் ம் ஆமாம் ஏன்னா எனக்கு வந்து அது அப்பப்போ போய் இது செய்ய முடியாது நான் வந்து ஒரே டைம்ல இது பண்ணாதான் எனக்கு வந்து இது கரெக்டாக இருபது கிலோ எத்தனை மாதம் வரும் எனக்கு ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் மேலே வரும் அதில் வந்து ஆமாம் ஒரு வருஷம் வரும் ஆமாம் இப்போ நிறைய பேர் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தரோட பயன்பாட்டுக்கு தான் இல்லை இல்லை எனக்கு நண்பர்கள் வந்து இதை கேட்பாங்க இது மாதிரி ஆனால் இது மாதிரி கொஞ்சம் கொடுங்க நம்பாங்க வழி இல்லாமல் கொடுப்பேன் அப்புறம் வந்து அவங்க அதுக்கே இது ஆகிடுவாங்க அதுக்கு அடிக்ட் ஆகிடுவாங்க அவங்க ஒரு அஞ்சாறு பேர் வந்து அதை ரெகுலராக வந்து என்கிட்ட வந்து இதை வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் அவங்க காசு தரேன்னுப்பாங்க நான் அது வாங்க மாட்டேன் ஏன்னா அது நல்லா இருக்கு அதில் நான் வியாபாரி இல்லையா அது சூப்பர் ஏன்னா இப்போ இந்த காலத்தில் வந்து என்னையவே பாட்டில் போட்டு ஆயிரத்தி ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிறாங்க உள்ள பெரிய மூலிகையே ஃப்ரீயாக தருங்கன்னா இல்லை அது நம்ம அது வியாபாரம் இல்லை இல்லாதே நான் வந்து என்னால் முடியுது இறைவன் வந்து எனக்கு அந்த எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு செல்வத்தையும் கொடுத்துருக்காரு செல்வாக்கியும் கொடுத்துருக்காரு ஆரோக்கியமும் கொடுத்துருக்காரு நான் உங்ககிட்ட போய் இதுக்கு போய் காசு வாங்கிட்டு இருந்தா இறைவனை என்ன சபிச்சுருவார் அதனால் எனக்கு கற்றுக் கொடுத்த குரு அதை வந்து அதை விரும்ப மாட்டார் சார் இப்போ இதில் இருக்க முக்கியமான மூலிகை என்பது சொல்லணும் கூட ரொம்ப ஒரு வித்தியாசமான மூலிகை முக்கியமான மூலிகை என்னென்னு சொல்ல முடியுமா இல்லை நம்ம இப்போ இதெல்லாம் போடுறோம் சார் உளுந்து போடுவோம் அதில் அதெல்லாம் வந்து எலும்புக்கெல்லாம் செத்து அதே மாதிரி பாதாம் பருப்பு போடுவோம் பிஸ்தா போடுவோம் இது மாதிரி கொஞ்சம் போடுவோம் சார் நெல்லிக்காய் போடுவோம் ஆமாம் கிழங்கு பனங்கிழங்கு போடுவோம் பனங்கிழங்கு போடுவோம் அப்புறம் கருவேப்பிலை போடுவோம் ஹோமம் போடுவோம் ஹோமம் ஆமாம் உடம்புக்கு இது எல்லாமே நல்ல ஒரு உடம்புக்கு பயங்கர நம்ம நோய் எதுவுமே வராது சார் முக்கியமாக வந்து இதில் போட்டிருக்கிறது எல்லாமே நோய் உங்களுக்கு வரவே வராது நீ அப்போ கொரோனா காலகட்டத்தில் கூட எனக்கு கொரோனா வரல

கிடைக்காது உங்களுக்கு வந்து இவ்வளோண்டு ஒரு வேறு எட்நூறுபா ரூபாய் இந்த வேறு எட்நூறுபா ரூபாய் அது வந்து அது அவருக்கு பறிச்சிட்டு வர்றதுக்கு அவருக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பேண்ணா ஏன்னா இங்கே கிடையாது அது ஆமாம் எல்லாம் காட்டில் உள்ள போகணும் காட்டுக்குள்ளே போகணும் சும்மா வெளியில எல்லாம் இங்கே கிடைக்காத பார்த்துங்க அதனால நான் அந்த வேருக்கெல்லாம் நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து காசு கொடுப்பேன் அது ஆமாம் ஆமாம் திக்காக இருக்கும் தான் வந்து நமக்கு இது ஒன்றும் இல்லை இது இந்த பாத்திரத்தில் எப்படி வச்சிங்கன்னா நீ கழுவ முடியும் அந்த பாத்திரத்தை அவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும் அப்போ பாருங்க எவ்வளோ தூரம் அது இருக்கும் பாருங்க இந்த பாத்திரத்தை நீங்கள் இப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுருக்கீங்கன்னா அதை கழுவே முடியாது நீங்கள் அப்புறம் தண்ணி ஊற போட்டு நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஊர்னா தான் வரும் அவ்வளோ பவருது சேர்த்துருக்கீங்க சார் மஞ்சள் ஸ்மெல்லாம் வருது மஞ்சள் போட மாட்டேன் சார் மஞ்சள் போட மாட்டேன் இல்லை இல்லை மஞ்சள் போடல ஆனால் சுக்கு போட்டிருக்கேன் சுக்குலாம் வந்து பாடம் பண்ணி போடுறது சுக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு பாடம்னு இருக்கு சுக்கு அப்படியே சாப்பிடக்கூடாது நிறைய பேர் சுக்கு வாங்கி அப்படியே சாப்பிடுவாங்க சுக்கு வந்து அப்படியே சாப்பிடக்கூடாது சுக்கு வந்து முதல்ல வந்து சுண்ணாம்பு தடையிடணும் சுண்ணாம்பு தடவிட்டு அந்த கொஞ்ச நேரம் அதை எரிய வைக்கணும் தான் வந்து அதை வந்து நீங்க வந்து சாப்பிட்டீங்கன்னா அந்த இது வேலை செய்யணும் சுக்கும் நமக்கு இது மாதிரி எல்லா இது முடிஞ்சிச்சு அது அரைக்கிறது தான் கஷ்டம் இதெல்லாம் கலை இது பண்ணுறது நம்ம ஏசி கலந்து சூடு பண்ணா முடிஞ்சுது ஆமா அவ்வளோ தான் அவ்வளோ செய்வாரு இது வந்து பனங்கல்கன்னு கூட வேணுன்னால் போட்டுக்கலாம் இல்லைன்னா தேவையில்ல இந்த இதுக்கு இந்த மாவுக்கு பேர் என்னன்னு சொல்லுவீங்க நீங்க இது நான் சித்தர் பொடின்னு தான் வச்சிருக்கேன் அதை சித்தர் பொடி ஆமாம் அவ்வளோ ஏன்னா அவருக்கு சொன்னதனால அவரு பொடி அவர் பேரை வச்சு சித்தர் பொடின்னு தான் வச்சுருக்கேன் சத்து மாவுலாம் சொல்லலை ஆனால் இதில் கம்புலாம் இருக்குது கம்பு போட்டிருக்கேன் கேழ்வரகு போட்டிருக்கேன் சோளம் போட்டுருக்கேன் மக்கா சோளம் போட்டிருக்கேன் இது வந்து கடையில் கிடைக்கல முப்பது போட்டிருக்கேன் அந்த ஐம்பது தான் எண்பது நான் இப்போ வந்து இரநூறு வயசு வரைக்கும் சொல்கிறேன்ல இப்போ ஒன்று உங்கள்கிட்ட உண்மையை சொல்கிறேன் நானூறு வயசு வரைக்கும் கூட கூட இப்போ நான் என்னென்னா இப்போ மேக்ஸிமம் நான் சாப்பிடாம அந்த காற்றே வந்து நான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன் காற்றே நான் உள்ள கொண்டு அதை ஃபுல் பண்ணிக்கிற மாதிரி அது பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ முன்னாடி வந்து நிறைய சாப்பாடுலாம் சாப்பிடலாம் இப்போ அது இல்லாமல் நம்ம உள்ள காற்றை கொண்டு வந்து உடம்புக்குள்ளே வயிறு எல்லா இடத்துக்கும் இது பண்ணி அதை சாப்பிட்டுக்கு ஒரு நாள் பார்த்தேன் கண்ணெல்லாம் இதாகிடுச்சி சுருங்கிடுச்சு என்னென்னா உங்களுக்கு வந்து உயிர் இருக்கும் பொழுது உடம்பு இருக்கும் பொழுது அந்த மினுமிப்பு கரெ கம்மியாயிருச்சு ஸோ அதனால அதை கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டேன் கொஞ்சம் அதை சாப்பிட்றேன் இதையும் சாப்பிட்றேன் இப்போ தண்ணியும் சாப்பிட்றேன் காற்றையும் இந்த சித்தர்கள்லாம் சொல்லுவாங்களே உணவு எதுவுமே இல்லாமல் மாதம் தியானம் பண்ணுவாங்க எப்பயுமே ஆயிரம் வருஷம்லாம் தியானம் பண்ணியிருக்காங்க ஆயிரம் வருஷமா ஆமாம் நீங்கள் வந்து மகாபாரதம் எடுத்து படிங்க எல்லாம் வந்து எத்தனை வருஷம் தியானம் பண்ணாங்க நீங்க இந்த இமயமலை அந்த சொல்லுவாங்களா சார் சித்தர்கள் ஏன்னா இப்ப நீங்க தியானத்திலேயே சொல்லுவீங்க ஒரே தியானத்துல உட்காருவேன் நான் இங்க இருந்து திருவண்ணாமலை இமயமலை வரைக்கும் போயிட்டு வந்துடும் நீங்க போக மாட்டீங்க உங்களுடைய ஆத்மா ஆத்மா போவோம்லாம் சொல்லுவீங்க நீங்க போயிருக்கீங்களா அந்த சித்தர்கள் கூட பேசியிருக்கீங்களா அவங்க பாத்துருக்கேன் நிறைய பேர் பாத்திருக்கேன் என்ன கேட்க போனா என்ன வந்து சொல்லுவாங்க நீனா என்ன சித்தர்ன்னு சொல்லுவாங்க எங்க ஆபீஸ்க்கே நிறைய பேர் வருவாங்கல்ல நீ சித்தர் யானு தான் சொல்லுவாங்க இப்போ கூட ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன் நாலன்னைக்குன்னு நினைக்கிறேன் அவங்க என்னை வந்து அவரே சித்தர் பெரிய சித்தர் அவர் சொன்னார் நான் வந்து சித்தர் என்ன சொல்லிக்க முடியாது நீங்கள் சித்தர் நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லுவார் அப்புறம் வந்து ஒருத்தர் ஒரு ஒரு தொண்ணூற்றி அஞ்சு வயசு ஒரு சித்தர் நான் பார்த்தேன் அவர் என்னை வந்தோடனே முதுவை தொட்டு பார்த்தார் முதுவை தொட்டு பார்த்து பார்த்துட்டு சொன்னார் உங்களை ஆயில் நீண்ட ஆயில்னார் என்ன எதை வச்சு சொல்கிறீங்க என்ன இல்லை உனக்கு வந்து அந்த இதெல்லாம் இல்லை நீ ஆயில் நீண்ட ஆயில் இரநூறு வயசு இல்லை மேலே தான் இருப்பாங்க போகர் இன்னும் இருக்கார் சார் போகர் ஆ இன்னும் இருக்கார் போகர் இருக்கார் சார் இப்போது நீங்கள் நம்புறீங்களோ நம்ம பார்க்குற நம்ம ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் ரசிகர்கள் நம்புகிறாங்களோ இல்லைதில்லை ஏன் ரூமில் என் கூட ஒருத்தர் ஒருத்தர் படுக்கிறார் அவ்வளோதான் அது உண்மை ஏன்னா இவங்க ஒரு வாட்டி பார்த்துருக்காங்க உண்மையான விஷயம் என்னென்னா நான் வந்து இப்போ வந்து ஒரு பத்து மணிக்கு படுத்துட்டேன்னா நான் வந்து லைட்டு நைட் லம்ப்லாம் போட மாட்டேன் ஏன்னா அவங்களுக்கு டிஸ்டர்ப் நைட் நைட்லாம் போட மாட்டேன் ஆஃப் பண்ணிடுவேன் படுத்து ரெண்டு நிமிஷத்தில் என் கூட வந்து படுப்பாங்க ரெண்டு ரெண்டு செகண்டு ரெண்டு நிமிஷம் இல்லை அது என்னென்னா எனக்கு மூஞ்சுக்கு மூஞ்சி தெரியாது உணர்வு தெரியும்ல கட்டில் ஏறி உட்கார்றது படுக்கிறதுலாம் தெரியும்ல இப்போ நீங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் இருக்கும்போது நான் வந்து கட்டில் ஏறினா உங்களுக்கு தெரியுமா தெரியாதான் அது மாதிரி எனக்கு தெரியும் என் கூட படுப்பாங்க அது வந்து நான் எனக்கு வந்து ஒன்றும் இல்லை நீங்கள் வேணால் இப்படியே வாங்க நான் தண்ணி வச்சுருக்கேன் நேற்று நைட்டை வச்சேன் இப்போ தண்ணி குடிச்சிருப்பார் அவர் வந்து அவருக்குனே தண்ணி வச்சுருக்கேன் யார் அந்த சித்தர் யார் போகிறது தான் அவரை நான் அவரை நான் நம்புகிறேன் ஆனால் அவர் தான் நான் எதனால் கேட்பேன் அவர்கிட்ட தான் கேட்பேன் எனக்கு பண்ணி தருவார் எதனால் கேட்டேன்னா அப்படி ஆனால் வந்து கெடுதல் கேட்க மாட்டேன் கெடுதல் கேட்டால் நம்மளை வந்து இது பண்ணிவிடுவாங்க இப்போ வந்து எப்படி சூரியன் வந்து எல்லாேருக்கும் தான் உதிக்குது நான் எனக்கு மட்டும் உதிக்க மற்றெல்லாம் உதிக்காதுன்னா அதெல்லாம் கேட்காது மழை எனக்கு மட்டும் என்ன பெய்யாது எல்லாம் இயற்கைகள் அது மாதிரி நம்ம வந்து கேட்குறது வந்து அவன் அப்படி போகணும் அவன் இப்படி போகணும்லாம் கேட்கக்கூடாது எல்லோரும் நல்லாயிருக்குன்னு தான் கேட்கணும் நான் அப்படி கேட்கறதுனால தான் என் கூட இருக்காங்க இல்லைனா இருக்க மாட்டாங்க நீங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது உங்களுக்கு ஏதோ வாசனை தெரிஞ்சிச்சா வித்தியாசம் மாதிரி தெரிஞ்சா தெரி இல்லையா தெரி அப்ப சித்தரக்காரன் அர்த்தம் அவ்வளவுதான் இல்லைன்னா அந்த வாசனை வராது தான் அடிக்கும் ஓகே நீங்க சாதாரணமா ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு இது இருக்கும் ஒரு ஆபிஷர் பண்ணா இருக்கும் ஒரு வாசனை வந்துனா கோயில் மாதிரி வருதுன்னா அது உள்ள கண்டிப்பா சித்தர் இருக்காங்கன்னு அர்த்தம் அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது நம்ம ஒரு மாதிரி ஒரு வாசம் அந்த ஜலாயின் வீட்டுல அவ்வளவுதான் அதான் எல்லாருமே சொல்லுவாங்க தானா சார் கூட வந்து சொன்னாரு என்னப்பா பா உங்க வீட்ல ஒரு வாசனை வருதாப்பா பா எதார்த்தமா தான் நான் உதவுபத்தி கொடுத்தேன் எல்லாம் பண்றேன் ஆனால் அவங்க இருக்காங்க என் கூட இருக்காங்க அவ்வளோதான் ஸோ முன்னெல்லாம் எப்படி தெருக்கு தெரு குழந்தைகள் ஹாஸ்பிட்டல் இல்லை சில்ட்ரன் ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல் இருக்குமோ ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எந்த எல்லா தெருவிலையும் இந்த கருத்தருப்பு மையம் ஃபர்டிலிட்டி சென்டர் வந்து அதிகமாக ஆயிடுச்சு இது வந்து இப்போ இவங்க தான் தப்பு அவங்க தான் தப்புன்னு தாண்டி நிறைய பேருக்கு கல்யாணம் பண்றதுக்கே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க ஒருவேளை எனக்கு இந்த பிரச்சனை இருக்கும்ன்ற மாதிரி இப்போ இவ்வளோ எக்ஸசைஸ் பண்றீங்க இந்த மாதிரி ஒரு மூலிகை மருந்து எல்லாமே பண்றீங்க இந்த இந்த மாதிரி உணவு பிரச்சனைக்கு ஒரு சார் முதல் விஷயம் தண்ணி அடிக்கிறது சாராயம் குடிக்கிறது நிறுத்தணும் நான் ஒன்பதாவது பையன் எங்கள் வீட்டில் இன்னும் எங்க சொந்தக்காரங்களே பதினஞ்சாவது பையன் பதினாறாவது பையன் எல்லாம் இருக்காங்க நான்லாம் எனக்கு கொஞ்சம் விஷயம் தெரியும் போது முக்கோணம் போட்டிருப்பாங்க நீங்கள் ரெண்டு பிள்ளை மட்டும் பார்த்துங்க அப்படி போட்டிருப்பாங்க ஆனால் இப்போ போனால் நீங்கள் குழந்தை வைக்கணும்னா என்கிட்ட வாங்க எட்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் கட்டுங்கிறாங்க பன்னெண்டு லட்சம் கட்டாம்தான் ஒரு குழந்தைய கிடைக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு அதுக்கு என்னன்னா இவங்க வந்து கருவேப்பிலை கரு கரு உண்டாகிற வேப்பிலை கருவேப்பிலை இந்த கருவேப்பிலை வந்து அவங்க தூக்கி தூர போடுவாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன கருவேப்பிலை மாதிரி என்ன தூக்கி யூஸ் பண்ணி விட்டு தூர போட்டாமாங்க ஆனால் அந்த கருவேப்பிலை சாப்பிட்டா கரு உண்டாகும் ஆனா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அந்த கரு வந்து அவ்வளோ அதுதான் கரு வேப்பிலை அப்படின்னு வச்சாங்க ஆனால் அந்த கருவேப்பிலை யாராக சாப்பிட்றாங்களே சாப்பிட்றதுல ஆனால் பொடி கடையில் விற்கிது வாங்க மாட்டாங்க சாப்பிட்றதில்ல வாங்கினாலும் கருவேப்பிலை தூக்கி தூர போட்டுருவாங்க நான் வந்து கருவேப்பிலை ஒரு கருவேப்பிலை கூட வெளிய விட மாட்டேன் சாப்பிடுவேன் எனக்கு தெரியும் அது தெரிஞ்சா தான் நான் சாப்பிட முடியும் இப்போ ரொம்ப நாளா தான் கருவேப்பிலைக்கு எப்படி சார் நாங்க நினைச்சிருந்தோம் அதை சாப்பிட்டா முடி கருகருன்னு வளரும் அதனால அது கருவேப்பிலைன்னு நினைச்சிருந்தோம் கரு உண்டாகிற இலை தான் கருவேப்பிலை அப்புறம் வந்து முருங்கை இது இது என்ன பனங்கிழங்கு பனங்கிழங்கு வந்து ஆண்மையை அதிகரிக்கும் ஆண்மை பெண்களுக்கும் பெண்மையை அதிகரிக்கும் அந்த விந்து ஜாஸ்தியாகவும் ஆண்களுக்கும் விந்து சக்தி ஜாஸ்தியாகும் இந்த பனங்கிழங்கு எங்கே கிடைத்தாலும் விடக்கூடாது அதாவது இப்போ வந்து என்னென்னா முன்னாடிலாம் பணக்கிழங்கு ரோட்டில் போட்டு வைப்பாங்க யாரும் வாங்கவே மாட்டாங்க இப்போ டப்பா வந்து இப்போ ஒரு டப்பா அப்படி வச்சாங்க அந்த டப்பா வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுபா ரெண்டாயிரூபா விற்கிறாங்க ஏன்னா இப்போதான் தெரியுது பனக்கிழங்கு அதுக்கப்புறம் பழைய சாதம் பழைய சாதம் வந்து அமெரிக்காவில் ஒரு பாட்டில் சாதம் வந்து கிட்டத்தட்ட நம்ம காசுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா நம்ம காசுக்கு அவங்க காசுக்கு ஏதோ ஒன்று போட்டு கடையில் விற்கிறாங்க அமிர்தம்னு விற்கிறாங்க நம்ம பெரியவங்கலாம் சொன்னாங்க அமிர்தம் குடிங்கடா எவனும் பழைய சாப்பிட்லாம் இட்லி சாப்பிட்றதா பெருமை நினைக்கிறான் இட்லி வந்து உங்களுக்கு வந்து உளுந்தும் அந்த அந்த மாமன் சேரும்போது அதில் ஒரு விஷத்தன்மை வந்துடும் அது வந்து அதிகமாக இட்லி சாப்பிடக்கூடாது சாப்பிட்லாம் நாங்களாம் எனக்கு தெரிஞ்சு தீபாவளிக்கு இட்லி வாங்கி கொடுப்பாங்க எங்கள் வீட்டில் எங்கள் ஊர்லலாம் தீபாவளிக்கு மட்டும் தான் இட்லி சாப்பிடுவோம் மற்றபடி இட்லி தரமாட்டாங்க பழைய கஞ்சி தான் கொடுப்பாங்க இப்போ நான் கூட என்ன பண்ணுவேன் பழைய கஞ்சி பச்சை மிளகாய் வெங்காயம் சின்னவங்க எல்லாம் போட்டு மிக்சியில் ஆட்டி அதை குடிப்பேன் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஏன்னா இது மாதிரி சாப்பிட்டாதான் இதெல்லாம் வருமே இல்லையே நீங்கள் குடிக்க முதல்ல ஒன்று அது நரம்பு தெளிச்சு அந்த கடையில் விற்கிறாங்களா ரோட்டில் கடையில் விற்கிறாங்களா அதை சாப்பிட்றத முதல்ல நிறுத்தணும் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு சார் எங்கள் ஊரில் வந்து கிண்டல் கொண்டு எல்லாம் கிளப்பில் சாப்பிடுவேன் கிளப்புனால் ஹோட்டல் கிளப்பில் சாப்பிட்ற அவன் அப்படின்னு அசிங்கமாக பேசுவாங்க எங்கள் ஊரில் ஹோட்டலில் எவனால் சாப்பிட்டா அசிங்கமாக பேசுவான் அப்படி ஒரு நேரம் இருந்துச்சு ஆனால் இப்போ எல்லோரும் நமக்கு நல்லது கொடுக்குறாங்களா இல்லை எல்லாம் அவங்க வருமானத்தை தான் பார்க்குறாங்களோ நமக்கு நல்லது தரது யாரோ ஒருத்தர் இருக்காங்க எல்லாரும் அப்படி சொல்ல முடியாது இப்போ கூட மதுரையில் பாத்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து ஒரு ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்க அப்போ அவங்க வந்து இதை கெடுதல் பண்ண மாட்டாங்க நல்லது மட்டும் தான் கொடுப்பாங்க இந்த இங்கே ஒரு அம்மா ஏதோ சென்னையில் ஒரு அம்மா வந்து அதே மாதிரி ஒரு ரூபாய்க்கு ரொம்ப சாப்பாடு கொடுக்குறாங்க நான் பார்த்தேன் அப்ப அவங்க எல்லாம் நல்லதான் பண்ணுவாங்க ஆனா மற்ற இல்லாமல் லாபம் தான் இப்போ ஒரு இட்லி வந்து இப்போ தெருவில் விற்கிறாங்கன்னா பத்து ரூபா விற்கிறாங்கன்னா அதே ஹோட்டல்ல வந்து நாற்பது ரூபா ஒரு இட்லி ஆனா நாற்பது ரூபாய்க்கு என்ன தராங்கன்னே தெரியல இதே மாவு தான் அதே இதுதான் ஆனால் அவங்க சம்பளம் ஜாஸ்தி கொடுங்க ஏதோ சொல்கிறாங்க ஆனால் ஏதோனு அதுல அதுலேருந்து நம்ம கொஞ்சம் விலகி போன மாதிரி இருக்கு இப்போ அப்படி பார்க்கும்போது இப்போ அதுக்குன்னு எக்ஸசைசஸ் ஏதாவது இல்லை இந்த ஃபாலோ சார் இந்த மாதிரி நீங்கள் முருங்கை இலைகள் அதெல்லாம் பண்ணலாம் சார் உடற்பயிற்சி ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ இந்த வந்து இப்போ நான் ஆடியன்ஸ் சொல்கிறேன் அதிர்ச்சி அடைஞ்சிடறாருங்க ஒரு சில எக்ஸசைஸ் இருக்குது ஒன்றரை மணி நேரம் உடல் உடல் பண்ணலாம் ஒன்றரை மணி நேரம் உடல் பண்ணலாம் நீங்கள் நிறையா வந்து பழைய காலத்தில் சித்தர்கள் எழுதின புக்கில் பார்த்துருவீங்கன்னா அந்த வந்து உடல் உறவு பண்ணி விந்த விட மாட்டாங்க அவங்க விந்த விடாமல் உள்ளே வச்சுக்குவாங்க அந்த இன்பத்தை அனுபவிப்பாங்க அந்த இன்பம் ஏன் அனுபவிக்கிறாங்கன்னா அவங்க உடம்புல இருக்க எல்லா நரம்புகளுக்கெல்லாம் புத்துணர்ச்சி கிடைக்கும் ஸோ அதுக்காக அதை வந்து அதை வந்து அனுபவிப்பாங்க இப்போ இவங்களுக்கு அதெலாம் தெரியல போனோடனே ஒரு செகண்டு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க நான் நிறைய பேருக்கு மருத்துவம் சொல்லியிருக்கேன் என்னை வந்து கேட்குறவங்க நான் மருத்துவம் சொல்லுவேன் ஸோ அதுக்கு காரணம் வந்து இவங்களுக்கு வந்து இவங்க மேலே தன்னம்பிக்கை இல்லை பயப்படுறாங்க அதுக்கு தாரையை குடிச்சு தான் நைட் போகிறாங்க ஏன்னா ஏதோ ஏதோ அப்படி பயப்படுறாங்க அதெல்லாம் கிடையாது நம்ம வந்து உடற்பயிற்சி இருக்குது அதுக்கு பயிற்சியும் இருக்குது அதுக்கு வந்து நம்ம எப்படி கை நல்லா இருக்கணும் தொண்டை நல்லா இருக்கணும் கால் நல்லா இருக்கணும் தலைமுடி நல்லா இருக்கணும் ஆண்மையும் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு எக்ஸசைஸ் இருக்குது நிச்சயமாக இருக்குது அது பண்ணனா அவங்களுக்கு வந்து சரியாகிடும் ஏன்னா அங்கே பக்கத்தில் இருக்க யோகா மாஸ்டர்கிட்ட கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க அப்படி தெரியலன்னா என்கிட்ட வந்து கேட்டால் சொல்லுவேன் இப்போ நீங்கள் சொல்லும் போது விளையாட்டாக கூட பாக்கியராசர் ராஸ்தர் படத்தில் சொல்லுவாங்களா என்னது இது முருங்கா முருங்கை இலை ஸோ உண்மையிலே இந்த முருங்கால அவ்வளோ மரம் ஒரு மகத்துவம் இருக்கா முருங்கைக்காயோட முருங்கை இலையில் அவ்வளோ மகத்துவம் சார் இப்போ நம்ம ஊரில் முருங்கை இலை மதிக்கல வெளியில் ஒரு கிலோ எவ்வளோ தெரியுமா ஆயிரரூபா ஒரு கிலோ முருங்கை இலை ரூபா சார் இங்கே யாரும் வதிக்கிறாங்களா வதிக்கிறதில்ல ஆனால் முருங்கை இலை சாப்பிட்லாம் முருங்கை இலை வந்து காலையில் எந்த உடனே பச்சை முருங்கை இலையை அரைச்சி இவ்வளோண்டு குடிச்சிங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஆண்மை வைப்பு எலும்பு ஸ்ட்ராங் ஆகும் நரம்பு ஸ்ட்ராங் ஆகும் குடிச்சு பார்க்க சொல்லுங்களேன் அவ்வளோ ஃபவர் குடிக்கலாம் பச்சையாக குடிக்கலாம் சார் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும் வள வளன்னு இருக்கும் அது ஆனால் குடிக்கலாம் நமக்கு உடம்பு தான் சார் முக்கியம் நீங்கள் சாராயம் குடிக்கிறதோட இது பெஸ்ட்டு தானே Hola, your dream vacation to Dubai starts from rupees 29999 only with GT Holidays, South India's number one travel brand.